வந்து நீங்கள் வந்து ஒரு பேஷண்ட்டை பார்க்குறீங்க, அவங்களுக்கு வந்து வைத்தியம் கொடுக்குறீங்க, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும். சமுதாயம் அப்புறம் Family அப்படிங்கிறது இந்த சைக்காட்ரிக் இல்னஸ் பேஷண்ட் கூட இருக்கும்போது எப்படி ரொம்ப முக்கியமான ஒரு ரோலை ப்ளே பண்ணுது, அதை பற்றி சொல்லுங்கள்.
ஓகே, ஸோ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு கொஷின். என்னென்னா, ஸோ சைக்காட்ரிக் இல்னஸ், மனநல பிரச்சனைகள் முழுமையாக சரியடைகிறதுக்கு 100க்கு 99% வாய்ப்புகள் இருக்குது.
ம்
ஒரு சில மேஜர் மென்டல் இல்னஸ் தவிர்த்து அது வந்து life long they need treatment.
ம் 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 ம்
So அவங்களுக்கு Treatment கொடுத்தாலும் FamilySupport, அது வந்து அவங்க ஆங்கிலத்தில் வந்து எங்கள் சப்ஜெக்டில் சொல்லணும்னா எக்ஸ்பிரஸ்ட் எமோஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம்.
ம் ம்
இந்த எக்ஸ்பிரஸ்ட் எமோஷன்ஸ், அதாவது Family மெம்பர்ஸ் வந்து மனநல நோயாளர்களை எப்படி பார்க்குறாங்க. ஒரு சிலர் வந்து ரொம்ப அப்யூஸ் வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க.
ம்
உனக்கு மென்டல் அப்படின்னு சொல்கிறது, ஸோ உனக்கு இதே இதாக போச்சு, உனக்கு நாங்கள் செலவு பண்ணி செலவு பண்ணி வேஸ்ட்டாக போகுது அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு தெளிக்கும்போது அவங்க ஆல்ரெடி அவங்களுக்கு பிரச்சனையே வந்து ஓவர் திங்கிங், எமோஷன்ஸை வந்து ஷேர் பண்ண முடியாமல் இருக்கிறது, இதெல்லாம் வச்சுருக்கும்போது இந்த Stress ஐ கொடுக்கும்போது அவங்களோட நோய் இன்னும் அதிகமாகும்.
ம்.
ஸோ அவங்க ஒரு எக்ஸ்பிரஸ்ட் எமோஷன்ஸ் வந்து பாசிட்டிவாக, உனக்கு நான் இருக்கேன், நான் எல்லாம் பார்த்துக்கிறேன், ஸோ அப்படின்ற ஒரு எமோஷனல் Support ப்ளஸ் Care கொடுக்கும்போது ஈஸியாக குணமாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.